கமிட்டி சைடு அம்பேர் போங்கப்பா. கமிட்டி சைடு அம்பேர் போங்கப்பா.
தம்பி வா, லைன் அம்பேர்.
Third raid, do or die.
இந்த போட்டியுடன் முதல் சுற்று முடிவடைகிறது. இரண்டாவது சுற்றுக்கு அனைத்து அணியினரும் தங்களது அணியினரை தயாராக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் நேரமும் குறைவாக உள்ளது. இரண்டாவது சுற்றின்
Third raid, do or die.
இரண்டாவது சுற்றில் முதல் அணியாக ஆட இருப்பவர்கள் ஐயனார் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் குட்டி குட்டி நினைவு பாசறை பி அணியினரும் தங்களது அணியினரை தயாராக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவது சுற்றின் முதல் ஆட்டமாக ஐயனார் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் குட்டி நினைவு பாசறை அணியினரும் தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாரியப்பன் நினைவு குழு 3 வெற்றி புள்ளிகள். அசோக் நினைவாக முத்துராமலிங்க பிரதர்ஸ் கட்டிக்குளம் புள்ளிக்கான முயற்சி.
ஆகா, அருமையான கேட்ச்.
மாரியப்பன் நினைவு குழு 4 வெற்றி புள்ளிகள். அசோக் நினைவாக முத்துராமலிங்கம் பிரதர்ஸ் கட்டிக்குளம் புள்ளிக்கான முயற்சி. Third raid, do or die.
முதலாவது சுற்றில் கடைசி ரவுண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சுற்று முடிந்த அடுத்து இரண்டாவது சுற்று முதல் அணியாக ஆட இருப்பவர்கள் ஐயனார் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆலங்குளம் மற்றும் குட்டு நினைவு பாசறை.
ஏண்ணே என்னண்ணே ஆச்சு? மேல தூக்கி மேல போட்டு போயிட்டே இருப்போம்னே.
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். மாரியப்பன் நினைவு குழு 9 வெற்றி புள்ளிகள். அசோக் நினைவாக முத்துராமலிங்கம் பிரதர்ஸ் கட்டிக்குளம் 2 வெற்றி புள்ளிகள்.
உட்காரியா? இங்க வா, இங்க உட்காருங்க.
பிரதர்ஸ் கட்டிக்குளம் 4 வெற்றி புள்ளிகள். ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். மாரியப்பன் நினைவு குழு 9 வெற்றி புள்ளிகள். அசோக் நினைவாக முத்துராமலிங்கம் பிரதர்ஸ் கட்டிக்குளம் 5 வெற்றி புள்ளிகள். மாரியப்பன் நினைவு குழு 9 வெற்றி புள்ளிகள். 5 வெற்றி புள்ளிகள். மாரியப்பன் நினைவு குழு 10 வெற்றி புள்ளிகள்.
வெயில்ல நிக்காத கார்த்தி, நான் சொல்றேன் நீ கேளுடா. இங்கிட்டு வாடா, அந்த பொட்டிக்கு மேல உள்ள வாடா. கேவலப்படுத்தாத மாதிரி அந்த பொட்டிக்கு மேல உள்ள வாடா.
முதல் ரவுண்டில் கடைசி ஆட்டமாக
ஆட்டத்தின் கடைசி
இரண்டு அணிகளும் தங்களது அணிக்காக புள்ளிகளை பெற்றுத் தருவதில் நன்றாக செயல்படுகின்றனர்.
எங்கடா புரிய இருந்து இங்க வாங்கடா. அமரு, சின்ன பிள்ளைத்தனமா விளையாடக்கூடாது, நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, சரியா?
அசோக் நினைவாக முத்துராமலிங்கம் பிரதர்ஸ் கட்டிக்குளம் 7 வெற்றி புள்ளிகள். மாரியப்பன் நினைவு குழு பி டீம் 10 வெற்றி புள்ளிகள். ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். நினைவு குழு 10 வெற்றி புள்ளிகள்.
மூக்கு வருது மின்னல் மண்டைக்கு தெரிஞ்சுக்கணும்.
கடைசி ஒரே நிமிடம். கட்டிக்குளம் 11 வெற்றி புள்ளி, மாரியப்பன் நினைவு குழு 12 வெற்றி புள்ளி.
இன்னும் ஒரு ரைடு இருக்குல்லடா.
பிளேயரை கையில வச்சுக்கோப்பா.
கடைசி ஒரு நிமிடங்கள்.
வண்டி நான் குறக்கு மாதிரி கையில கட்டிருக்கேன்.
ஹலோ.